அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணைகிறாரா ஓபிஎஸ் அணி எம்பி? அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலவுவது போன்றே ஓபிஎஸ் அணியிலும் தொடர்ந்து ஓபிஎஸ்க்கு எதிராக அவரது அணியில் உள்ள முக்கிய தலைவர்கள் கலக குரலை வெளிப்படுத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பேட்டி அளித்த புகழேந்தி அவர்கள் கூட ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த நாங்கள் அனைவருமே போட்டியிட விரும்பினோம். குறிப்பாக பாஜக 10 இடங்களை தர தயாராக இருந்தது. ஓபிஎஸ் அவர்கள் முதலில் ஒப்புக்கொண்டார். பின்னர் என்ன நடைபெற்றது என்று தெரியவில்லை. ஓபிஎஸ் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் பெற்றுக்கொண்டார். இதேபோன்று தேனி தொகுதியை விட்டு கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் கூறியிருந்தும் கூட தேனி தொகுதியையும் விட்டு கொடுத்து விட்டார். இது எங்களோடு கலந்து ஆலோசிக்காமல் அவரே எடுத்த ஒரு முடிவு. இதனால் அவர் மீது எங்களுக்கு கோபம் இருப்பது என்னவோ உண்மைதான் என்று கூறியிருந்தார். ஓபிஎஸ் அணியின் தற்போதைய மாநிலங்களவை எம்பியாக இருந்து வரக்கூடிய ராமநாதபுரத்தைச் சேர்ந்த தர்மர் அவர்களும் கூட ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகப் போகிறார் என்ற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவரோடு அதிமுக தலைமை தொடர்ந்து பேசி வருவதாகவும் மிக விரைவில் இது குறித்து அவர் முடிவெடுத்து சொல்வதாக கூறியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று சமீபத்தில் பெரும்படுகு முத்தரையரின் சதய விழாவில் கலந்து கொண்ட ஓபிஎஸ் அவர்கள் கு.ப. கிருஷ்ணனோடு வரவில்லை. செய்தியாளர்களிடம் கேட்டபோது வருகிறார் வருகிறார் வந்து கொண்டே இருக்கிறார் என்று மட்டும் பதில் கூறிவிட்டு சென்று விட்டார். கு.ப.கிருஷ்ணன் அவர்களும் ஓபிஎஸ்க்கு எதிராக அவர் மீது மனக்கசப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்திய கு.ப.கிருஷ்ணன் அவர்களோ ஓபிஎஸோடு எந்த மன வருத்தமும் இல்லை என்று கூறியிருந்தார். இதே பதிலைத்தான் புகழேந்தி அவர்களும் கூறியிருந்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த தர்மர் அவர்கள் அதிமுகவின் மாநிலங்கள் அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஆவார். இவரோடு தேர்ந்தெடுக்கப்பட்டவரே சிவி.சண்முகமும் ஆவார். ஓபிஎஸ் அணியிலிருந்து தர்மர் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் பரிந்துரைத்தார். இபிஎஸ் அணியிலிருந்து சிவி.சண்முகம் அவர்களை இபிஎஸ் பரிந்துரைத்தார். இந்த இருவரும் ஒரே நேரத்தில் எம்பியானவர்களே. இதில் ஓபிஎஸோடு தொடர்ந்து பயணித்தவரே தர்மர் mp. இவரை தற்பொழுது அதிமுகவில் சேர்க்க எடப்பாடியின் தலைமையிலான அதிமுக முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் ஊடகங்களில் பேசுபொருளாக உள்ளது. மிக விரைவில் இவர்கள் அதிமுகவில் இணைவார்கள் என்ற பேச்சும் எழுந்து வருகிறது. நன்றி.